மாதவரம் சுதர்சன் அவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி, நான் நேரம் எடுத்திருந்தால் இளந்தலைவர் அவர்கள் என்னை அருள் கூர்ந்து மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.
செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ஒன்றிய அரசை எதிர்த்து ஒன்றிய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டிலே தமிழ்நாட்டுக்கென்று எந்த திட்டமும் இல்லாமல் நிதியும் இல்லாமல் அறிவித்த அந்த நிலையை கண்டித்து இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய வருங்கால தலைவர் தந்தை பெரியாரின் கொள்கை பேரனாய், பேரறிஞர் அண்ணாவின் கொள்கை பேரனாய், முத்தமிழ் அறிஞர் கலைஞரினுடைய பேரனாய், நம்முடைய கழகத் தலைவர் அண்ணன் தளபதியினுடைய அன்பு மகனாய், நம்முடைய இலக்கியத்தை சீர்தூக்கி வளர்த்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை, பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற தலைவர் குறிஞ்சி கணேசன் அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, அறிவழகி பாலகிருஷ்ணன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற மாதவரம் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் தம்பி துக்காராம் அவர்களே,
எப்பா எப்பா மறைக்காதீங்கப்பா. ஐயோ ஸ்டாலினே, இது இவனா தம்பி லூயிஸே, ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துங்கடா.
மாதவரம் சுதர்சன் அவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி, நான் நேரம் எடுத்திருந்தால் இளந்தலைவர் அவர்கள் என்னை அருள் கூர்ந்து மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.
செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ஒன்றிய அரசை எதிர்த்து ஒன்றிய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டிலே தமிழ்நாட்டுக்கென்று எந்த திட்டமும் இல்லாமல் நிதியும் இல்லாமல் அறிவித்த அந்த நிலையை கண்டித்து இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய வருங்கால தலைவர் தந்தை பெரியாரின் கொள்கை பேரனாய், பேரறிஞர் அண்ணாவின் கொள்கை பேரனாய், முத்தமிழ் அறிஞர் கலைஞரினுடைய பேரனாய், நம்முடைய கழகத் தலைவர் அண்ணன் தளபதியினுடைய அன்பு மகனாய், நம்முடைய இலக்கியத்தை சீர்தூக்கி வளர்த்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற.